இது காதலா முதல் காதலா ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
மணி என்ன ஆகுது? ராவாய் போச்சு. இந்த பிள்ளை வீடு தங்கவே மாட்டேங்குதம்மா. கொஞ்சமாவது வயசு பிள்ளை அடக்க சொடக்கம் வீட்டுல இருக்கா? எப்ப பாரு ரோட்லயே சுத்திட்டு தெரியுது. இன்னைக்கு வரட்டும், காலை முடிச்சு அடுத்து வச்சுடுறேன். எவட்டி எங்க போனி விளையாடுறோம்? மணி என்ன ஆகுது? ஏவுட்டி என்னது? ம் பார்த்தா தெரியல. காலு காலுன்னு எனக்கு என்ன தெரியாமையா இருக்கே? இல்ல, நாம உள்ள வரும்போது ஏதோ சொன்னியே, காலை முறிச்சு அடுப்புல வைப்பேன்னு. அதான் இந்த காலு முறிச்சு அடுப்புல போய் பார்ப்போம். ஏன் வைக்க மாட்டேன்னு நினைக்கிறியா? வர வர வாய் ரொம்ப நீளமாயிடுச்சு. என்னையார் வீட்டை விட்டு வெளியேறி போனேன். பொம்பளை பிள்ளைய அடக்க சிரமமா வீட்டுல இருந்து வீட்டுல ரெண்டு வேலையை பார்த்தோம் இல்லாம பொழுதனைக்கு ஒரு ஊர்லயே தெரியுது எப்படி டி? இங்க வேற அப்பத்தா கோவத்தை கலப்பாத, அப்புறம் நான் பத்திரகாளியா மாறிடுவேன். இல்லைனாலும் நீ ரொம்ப மகாலட்சுமி. அப்பத்தா ஒண்ணு
இந்த வீடா? ம். ஏ ரவுடி விஜி,
இந்த பிள்ளை சும்மா இருந்தாலும் எவ்வளவு வந்துடாளுங்க. இந்த வந்துட்டாளுங்கல்ல, இந்நேரத்துல என்னதான் இவளுக்கு வேலையோ தெரியல, யாருன்னு தெரியலையே.
ஏ ரவுடி இருக்கியா இல்லையா வீட்டில்?
ஷைலு வாய்ஸ் மாதிரி இருக்கு. இவ்வளவு மூணு பேர் தான் நம்ம ரவுடின்னு கூப்பிடுவாருங்க. இந்த நேரத்தில் இங்க என்ன பண்றா?
விஜி,
இந்த வாரேன். ஷைலு வா வா. மாலினி உள்ள வா, ஏன் வெளில நிக்கிற? யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
அப்பத்தா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்பத்தா யாருன்னு தெரியுதா? அடடே ஷைலு கண்ணு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் கூட இந்த பிள்ளையோட சுத்தி இருக்கிற கூட்டாளி பிள்ளை போல இந்நேரம் வந்து கூப்பிடுதேன்னு திட்ட போயிட்டேன். நல்ல வேலை. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? திருவிழா ஊருக்கு வந்திருக்கேன்னு சொன்னா இந்த அப்பத்தா வந்து பார்க்க இப்பதான் நேரம் கிடைச்சதா?
வரணும் வரணும் தான் அப்பத்தா நினச்சேன், நேரமே இல்லை அப்பத்தா. எப்படி அப்பத்தா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அதுக்கு என்ன பார்த்தீல எப்படி இருக்குன்னு? எனக்கு என்னம்மா, காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. எனக்கு என்ன ஒரு கவலை, இவளை ஒரு நல்ல இடத்துல பிடிச்சி கொடுத்துடணும், அது மட்டும்தான். மற்றபடி என்ன கவலை?
<laughs> கவலைப்படாதீங்க பாட்டி, கூடிய சீக்கிரத்துலேயே நடந்துடும். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உங்கள் நல்ல மனசுக்கும் அவள் நல்ல மனசுக்கும் நல்ல ராஜகுமாரனை தான் வருவான் பாருங்க.
அதை விடு, அப்பத்தா எப்பவுமே அப்படிதானே. ஆமா, என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? ஏன் வெளில பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க. ஆமா, அந்த பிள்ளை யாரு?
அப்பதான் இவ தான் எங்கள் அண்ணன் இருக்கான்ல, அதான் எங்கள் அண்ணி, அவங்களோட தங்கச்சி.
ஆ, அண்ணனோட தங்கச்சி அண்ணி. ஓ, நீலாம்பரியோட பொண்ணா? ஏம்மா நல்லா இருக்கியாம்மா? திருவிழாக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாம் பாட்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. வா வா, உள்ள வாங்க. சைலுக்கண்ணே வா, இப்போதான் சாப்பாடு சமைச்சேன், சூடா இருக்கு, சாப்பிடல வா.
பரவாயில்ல பாட்டி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதான் எனக்கு நாளைக்கு பிறந்த நாள், அதான் உங்களையும் இதோ ரவுடியும் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன மாலினி சொல்லவே இல்லை? Advance happy birthday.
Thank you. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் அக்கா பொண்ணுக்கும் நாளைக்கு தான் பர்த்டே. அதனால் வீட்டில் சின்னதாக பார்ட்டி வச்சுருக்குறோம். ஈவினிங் கண்டிப்பாக நீங்கள்லாம் வரணும். அதுக்கு தான் இன்வைட் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன். ஆமாம், காலையிலே சொல்லிட்டு தான் கோயிலுக்கு வந்தான். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் சொல்லியிருப்பாள்ல, அதனால் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இவளை கூட்டிகிட்டு வர்றதுக்கு. இப்போயே லேட் ஆகிடுச்சு. இனிமே தான் மதி வீட்டுக்கு போகணும், தேனி வீட்டுக்கெலாம் போகணும். அதான்.
அக்கா பொண்ணுனா சைலுக்கண்ணே அண்ணன் பொண்ணா?
ஆமாம் பாட்டி, நிலா குட்டிக்கு தான் நாளைக்கு பர்த்டே.
சரி சரிம்மா.
என்ன ரவுடி ஒன்றுமே சொல்லாமல் இருக்கீங்க?
ஆ, வீட்லையா?
ஆமாம், வீட்டில் தான். இதுவே சென்னையாக இருந்தால் அங்கே எங்கேயாவது ஏதாவது பார்ட்டி ஹாலில் பண்ணியிருப்போம். இங்கே வீட்டிலே பண்ணலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஈவினிங் தான், கண்டிப்பாக வரணும். நீ வேற, அவ வராமல் எங்கே போக போகிறா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா வரேன். ஏன் ஊட்டி இப்போ நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்க? பிள்ளைகளை உள்ள கூட்டிட்டு வா, ஏதாவது காப்பி தண்ணி இப்போ தனியாக போட்டு கொடுக்குறேன்.
இல்லை அப்பத்தா, இப்போயே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இனிமேல் தான் மதி வீட்டுக்கு போகணும், தேனி வீட்டுக்கெலாம் போகணும். அதனால் இன்னொரு நாள் வரேன். இங்கே தானே இருக்க போகிறேன், இன்னொரு நாள் கண்டிப்பாக வரேன். இவ்வளோ வேற உங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு போய் விடணும்ல, அதனால் கிளம்புறேன் அப்பத்தா.
அதுக்கு வெளியில நின்றுட்டே போறியா? உள்ள வா. அப்பதான் நம்ம ஷைலு தானே எங்கே போக போறா? அவ தான் சொல்கிறாள்ல நாளைக்கு வருவா. அப்படியா? சரி கண்ணு.
பாட்டி நீங்களும் தான் நாளைக்கு கண்டிப்பாக வந்துடுங்க.
நான் எங்கம்மா வர கிடக்கு, வீட்டில் இருக்க வேலையும் சரியா இருக்கு. ஆ சரிம்மா, வந்துடுறேன்.
என்ன மேடம் ஃப்ரீயாக இருக்கீங்களா? எங்களோட வர்றது?
ம் வாங்க போகலாம்.
பாட்டி, நான் விஜயை கூட்டிகிட்டு போய் இந்து வீட்டுக்கும் தேனி வீட்லேயும் சொல்லிட்டு திருப்பி கூப்பிட்டு வந்து விட்டுட்டு போகிறேன்.
சரிம்மா, கூட்டிட்டு போ.
வரேன் பாட்டி.
சரி கண்ணு.
கோகிலா, நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? நாளைக்கு சக்கரவர்த்தி வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, போகணும்.
ஞாபகத்தில் இருக்குங்க. பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, அங்கே தானே போகணும்னு சொன்னீங்க.
ஆமா, அவங்க பேத்திக்கும் அவங்க பொண்ணுக்கும் ஒரே நாள் பிறந்த நாளா. அதனால இங்க சின்னதாக பார்ட்டி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமானவங்க மட்டும் தான் கூப்பிட்டுருக்காங்க. அதில் நம்மளையும் கூப்பிட்டுருக்காங்க, நம்ம ஃபேமிலியோட கூப்பிட்டுருக்காங்க. எல்லாரும் தான் போகணும்.
சரிங்க.
தேனு,
அப்பா.
நீயும் தாண்டா லேட்டாக்காம சீக்கிரம் ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பி ரெடியாரு. நம்ம எல்லாரும் தான் பிறந்த நாள் ஃபங்க்ஷன் போகிறோம்.
நானாப்பா? நான் எதுக்குப்பா அங்கெல்லாம்?
ஆமாம், இவ எதுக்கு பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்குலாம் இவ எதுக்கு வரா? இவளுக்கு அங்கே வந்து என்ன பண்ண தெரியும்?
ஏன் அப்படி சொல்ற?
இல்லைப்பா, பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு நான் எதுக்குப்பா? எங்கள் வீட்டில் சாயந்தர நேரத்தில் தான் கோழிலாம் அடைக்கணும். நீங்கள் எல்லாம் கிளம்பி போயிட்டீங்கன்னா நான் இருந்து பார்த்துக்கிறேன்ப்பா.
வேலை பார்க்கணும்னு சொல்லாமல் நான் சொல்லிக் கொடுக்குறேன். இருடி, திருவிழா முடியட்டும், இந்த ஆள் ஊருக்கு போட்டோம், அப்புறமா நான் வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், தீபாவளிக்கு நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் போடாம வேற ஏதோ ட்ரெஸ் போட்டிருந்தேன். ஏன் உனக்கு அப்பா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் பிடிக்கலையா?
அது அது வந்துப்பா.
ஐயோ, அவ ட்ரெஸ்ஸையும் நம்ம தான் எடுத்துக்கிட்டோம் தெரிஞ்சு சொல்லி கொடுத்துட்டான்னு என்ன பண்ணுறது?
என்னம்மா
ஆ
சொன்னா கொன்றுவேன்.
என்னம்மா தேனு என்னாச்சு?
அது அது வந்து ஒன்றும் இல்லைப்பா. அது புதுசாக இன்னும் சட்டை தைக்க கொடுக்கலையா, அதனால தான்ப்பா. ஏற்கனவே ஒன்று இருந்தது புதுசாக, அதை எடுத்து அதனால தான்ப்பா. ரொம்ப பிடிச்சிருக்குப்பா எனக்கு.
சரிம்மா. ஏ கழுத, சட்டை தைக்க கொடுக்கலன்னா அப்பாட்ட சொல்ல வேண்டியதானே? சின்னம்மாட்ட சொன்னா அதான் சுடருக்கு ப்ளவுஸ் தச்சு வாங்கியிருக்காங்களா, அங்கேயும் உனக்கு தச்சு வாங்கிட்டு வந்திருப்பாங்கல்ல, ஏன் சொல்லாம இருந்த? நல்ல வேளை புதுசு ஒன்று வச்சிருந்தனால சரியா போச்சு. இல்லைன்னா என்ன பண்ணிருப்பேன்? அன்னைக்கு நாங்களாம் வெளில போனோம், நீ வரலன்னு சொல்லிட்டேன், நாங்களும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டோம். அப்பயே சுடருக்கும் திருவிழாவுக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டா. இந்தா உனக்கு தான் இந்த ட்ரெஸ்.
வாவ், எவ்வளோ அழகா இருக்கு. இவளுக்கு மட்டும் எப்படி தான் இந்த கலர்லாம் கிடைக்குதோ? இவளுக்கு மட்டும் நான் போய் கடையிலே போய் தேடி தேடி பார்த்தாலும் இந்த மாதிரி கலர்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இருடி, இதுவும் எனக்கு தான்.
என்னடா பிடிச்சிருக்கா?
ஆ ஆ ரொம்ப நல்லா இருக்குப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
கலரு பட்டு புடவையாக இருக்கும் போலயே, ரொம்ப விலை உசந்ததாக இருக்கும் போல. மகளுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. நானும் என் மகளை மட்டும் என்ன சும்மாவா இருக்கும்? எங்களை கடை கூட்டிகிட்டு போய் வெறும் இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எனக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கும் அவளுக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கு பட்டு புடவை திருவிழாவுக்குன்னு. இவளுக்கு எவ்வளோ ரூபான்னு தெரியலையே. பார்க்குற பளபளப்பை பார்த்தா ஐம்பதனாயிரம் இருக்கும் போலயே.
அப்போ நீ பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு வரலையாமா?
அப்பா அதான் வரலன்றால. ஏன்னா அவன் முன்ன பின்ன போய் வந்து பழக்கம் இல்லை, அதனால தான் வரலன்னு சொல்கிறா போல. வரலன்னா விடுங்கப்பா.
போகலன்னா என்ன, என்ன போய் பழகிக்கட்டும். ஏம்மா தேனு, நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் போகணும். அப்படி வரதா இருந்தா அப்பா கிட்ட சொல்லு, சரியா?
ஆ சரிப்பா.
கோயில் குருக்கள் என்ன வர சொல்லியிருந்தாரு. மணி எப்பயும் ஒன்பது மணி ஆயிடுச்சு. நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன். காலையில வேற கோயிலுக்கு வேற போகணும். சரி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரட்டுமா?
ஆ சரிங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
ம் சரி.
வாவ் அம்மா, இந்த சேரீ ரொம்ப அழகா இருக்குல்ல? அம்மா நான் இந்த சேலை எடுத்துக்கிட்டா? என்ன பார்க்குற? தீபாவளிக்குள்ள ட்ரெஸ்ஸும் என்னோட தான், இதுவும் எனக்கு தான். உனக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப ஓவர். இந்த ட்ரெஸ்ஸு போடுற அளவுக்குலாம் உனக்கு தகுதி இருக்கா என்ன? அம்மா பாத்தியா, பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு வான்னு கூப்பிட்டா வீட்டில் வேலை இருக்குன்னு அப்பாட்ட உன்னை போட்டு கொடுக்குறாமா.
சின்னம்மா அப்படிலாம் இல்லை.
வாய மூடு.
சின்னம்மா.
ஆமாம்மா. அப்புறம் அப்பா ஏன் தீபாவளி கிட்ட ட்ரெஸ்ஸை போடலன்னு சொன்ன உடனே இவ அப்பா கிட்ட நான் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டேன்னு சொல்ல தான் பார்த்தா. நான் தான் கிள்ளிட்டேன் இவளை சொல்லக்கூடாதுன்னு. இல்லைன்னா அப்பாட்ட என்னையும் போட்டு கொடுத்துருப்பாமா.
அப்படிலாம் இல்லை சின்னம்மா.
இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகா இருக்குமா. இந்த கலர் தான் நான் ரொம்ப நாள் தேடிட்டே இருந்தேன். நான் இந்த ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிறேன். என்னடி முறைக்கிற? விளக்கமாத்துக்கு பட்டு கொஞ்சமா உனக்கு இம்புட்டு ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு கேட்குதோ? இந்த சாரியை கட்டணும்னா அதுக்கு ஒரு ரேஞ்ச் வேணும். நீ சாணி அள்ளிக்கிட்டும் பால் பீச்சிக்கிட்டும் தண்ணி அடிச்சுக்கிட்டும் புல்லள்ளி போட்டுக்கிட்டும் திரியிற உனக்கு இந்த சேலாம் தேவையா?
சுடரே, இந்த புடவையை வச்சுக்கிட்டும். அப்பா ஏன் இந்த புடவையை கட்டலன்னு கேட்டால் என்ன சொல்ல?
இன்னும் இதுங்க திருந்துறையாடி.
அவளுக்கு திருந்தணும்னு நினச்சாலும் நம்ம கூட ஒருத்தி இருக்காளே, அவ திருந்த விட மாட்டா. பாத்தியில என்ன கேட்குறான்னு?
ம் தீபாவளிக்கு ஒரு புது துணி உடுத்தினேன்னு உடுத்தினில, அதே மாதிரி ஏதாவது வச்சிருப்பேன், அதை எடுத்து கட்டிக்கிட்டு இதுக்கும் இப்போ சொன்னியே சட்டை தைக்கலைன்னு, அது மாதிரி ஏதாவது ஒன்று அப்பா கிட்ட சொல்லு.
அது ஒன்று கோடி துணி வச்சிருந்தேன், அதனால அதை போட்டுக்கிட்டேன். இப்போ என்கிட்ட இல்லை சின்னம்மா. ஜவுளி வண்டியும் வரல தீபாவளிக்கு.
ஏன் கோடி துணி கட்டாயம் போட்டாகணுமோ? அதானே, மாடு மேய்க்கிற உனக்கு எதுக்கடி புது ட்ரெஸ்ஸு? இவ கோயிலுக்கு வந்தாதானம்மா. பேசாட்டி ஒன்று பண்ணிருமா, கோயிலுக்கே வராமல் வீட்டில் இருக்க மாதிரி ஒரு பிளானை போட்டு இங்கேயே விட்டுட்டு போயிரு. அப்படின்னா அப்பா கோயிலுக்கு வந்தால் தானே புது ட்ரெஸ் கட்டலை இவளை எங்கன்னு பார்த்து தேடுவார், கேட்கவும் போறாரு. இவ கோயிலுக்கே வரலன்னா?
பாத்தியா ஷைலு, எப்படிலாம் ஆத்தாலும் மகளும் சேர்ந்து பிளான் போடுறாள் தானே.
நீ வேற சும்மா இரு. உங்கள் அப்பனை பற்றி இன்னும் உனக்கு ஒன்றும் தெரியல. இவ கோயிலுக்கு வரலைன்னா பெருசாக ஏதோ இடியே விழுந்த மாதிரி நம்மளும் கோயிலுக்கு போவேணான்னு சொல்லிடுவாரு. இங்கே வாரு, சவுளி வண்டி திருவிழா நடக்கிறனால யார் அவ்வளோ தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க மாட்டாங்கன்னு இப்போ தான் வருவானா. நான் டவுனுக்கு போயிருந்தேன்ல, அப்போ பார்த்து விசாரித்தேன். அப்போ சொன்னேன், நீ பார்த்துக்கிட்டே இரு, எப்படி இன்னைக்கு நாளைக்கு ஜவுளி வண்டி வருவேன், வந்தோடனே அதில் ஒரு துணி எடுத்துக்க, எடுத்து அதை திருவிழாவுக்கு கட்டிக்க. என்ன புரியுதா உனக்கு?
சரி சின்னம்மா.
ஜவுளி வண்டியா? ஏய், அதில் ட்ரெஸ் எடுத்து இருந்தா அதையும் என்கிட்ட காமிக்கிற, என்ன புரியுதா உனக்கு?
ஆ அப்பதானே அதையும் ஆட்டையை போட்டு வச்சுக்கிற முடியும். பீத்தரைச்சிருக்கி எதுக்கெல்லாம் ஆசைப்படுறான்னு பாத்தியா?
இங்கே என்ன நடக்குது?
இவங்க தான் நம்ம தேன் இல்லை தேனு, அவளோட சின்னம்மாவும் சின்னம்மாவோட மகளும் தேனோட தங்கச்சி.
அப்படின்னா தேனோட அம்மா சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க. தேனை பார்த்துக்கணுன்றக்காக தோ நிற்கிறாங்களே, அவங்கள தேனோட அப்பா கல்யாணம் பண்ணிட்டு வந்தார். கல்யாணம் பண்ணிட்டு வந்த நாள்லேருந்து இப்படி தான் இவளுக்கு கொடுமை.
இது நீ பார்க்கறதெல்லாம் ரொம்ப கம்மி. இதை விட நிறைய கொடுமைகள் அனுபவிச்சுட்டு இருக்கா.
ஏன் அங்கிள் ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிறாரு? அங்கிளுக்கு அது தெரிஞ்சாதானே. பாத்தியில அவங்க அவர் இருக்கும்போது அமைதியாக ரெண்டு பேர் இருந்தாங்கல்ல, அதே மாதிரி தான் அவர் இருக்கும் போதெல்லாம் தேனுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்குற மாதிரி எல்லாம் பண்ணுறது. அவர் அந்த பக்கம் போனோடனே அவளை அடி மிதின்னு அவளை சித்திரவதைப்படுத்துறது, இதுதான் போயிட்டுருக்கு. ஏன் இதை உங்கள் அப்பா கிட்ட அவங்க சொல்லலையா?
நீ வேற, உலகத்துல யார் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நினச்சி அவார்டு கொடுக்கணும்னா இவளுக்கு தான் கொடுக்கணும். நம்ம ஏதாவது அவங்க சித்தியும் அவங்க தங்கச்சி ஏதாவது சொல்லிட்டோம்னு வச்சுக்கோ, நம்மக்கிட்ட எகிரிக்கிட்ட கோவத்துக்கு வருவா. அதனால இவ பொழப்பு இப்படி தான், நாங்களும் எதுவும் கண்டுக்கிறது இல்லை.
ஆனால் மனசுக்குள்ளே இவ்வளோ கதாயங்களை வச்சுக்கிட்டு தான் நம்மக்கிட்ட சிரித்து பேசுகிறாங்களா?
ஆமாம், அதனால தான் எங்களோட இருக்க டைம் மட்டும்தான் அவளுக்கு சந்தோஷமே. அதனால தான் நான் நிறைய நேரம் அவ கூடயே இருப்பேன். வாயில்லா பூச்சி, அதிகமாக யார்கிட்டயும் பேச மாட்டா. இதோ இப்படி தான் பாத்தியில எவ்வளோ பெரிய கொடுமை நடந்துட்டுருக்குன்னு. அப்பா கூட பாரு, இந்த ட்ரெஸ் அவளே வச்சுக்கட்டும், அப்பா கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு தான் கேட்குறா. இப்படி தான். இது வந்து ரொம்ப சின்ன விஷயம், இது மாதிரி எவ்வளவோ நடந்திருக்கு.
இந்த மொத்த சொத்துக்கும் தேனு மட்டும்தான் வாரிசு. அப்படி இருந்தும் எப்படி இருக்கான்னு பாரு. அப்படின்னா?
<laughs> சுடர் ஒன்றும் தேனோட தங்கச்சினா அவங்க அப்பாவுக்கு பிறக்கலை. சுடரோட தான் அவங்க சித்தி இந்த வீட்டுக்குள்ளே வந்தாங்க. பாவம், இவங்க இந்த வீட்டுக்கு வேலை பார்க்க வந்தாங்க. இறக்கப்பட்டு அந்த பிள்ளைய நல்லா பார்த்துப்பாங்கன்னு நினச்சி அவங்க அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்க பொண்ணுக்கும் அப்பாவாக இருக்கார். ஆனால் தேனு மட்டும்தான் அவரோட உண்மையான பொண்ணு.
ஓஹோ, அப்படியா விஷயம்? ஆமாம் மாலினி, இங்கே நடக்கிறத பார்த்தா நாளைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தேனை விடுவாங்களா என்னன்னே தெரியலையே. <laughs> மாலினி கவலையை விடு, நான் எதுக்கு இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். மாலினி, விஜி அவங்கள கூப்பிடுங்க.
தேனு.
ஏய் என்ன திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழைஞ்ச மாதிரி வீடு பாய் தூரம் வந்து நின்றுட்டு இருக்கீங்க? சுடரே அமைதியாரு. வாமா வா வா. யாருமா யாரை வாவான்னு கூப்பிடுற? இவளை பற்றி உனக்கு தெரியாது. அமைதியா இரு. அதான் அப்பா இப்போ சொன்னாரே பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு, அந்த வீட்டுக்கார பிள்ளை தான் அந்த பிள்ளை. நீ சும்மா இரு. ஹலோ ஆண்டி, எப்படி இருக்கீங்க ஆண்டி? நல்லா இருக்கீங்களா? ஹாய் பியூட்டி. நல்லா இருக்கேன் கண்ணு, வா உள்ள வா. என்ன பியூட்டி ஒன்றுமே பேச மாட்டேறீங்க? உங்கள் எல்லோ கலர் ஹேரு உங்களுக்கு செம்ம க்யூட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கீங்க.
மீ பியூட்டி. ஓ
பரவாயில்லையே.
உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ரொம்ப அழகாக இருக்கீங்க. யா யா ஷோ, நீங்கள் என்கிட்ட இங்கிலீஷ்லேயே பேசலாம், எனக்கு தெரியும். இங்கிலீஷ்லேயே நீங்கள் பேசலாம். ஆமாம்மா, காலேஜுக்கெலாம் போய் படிச்சிருக்கா, இங்கிலீஷ்லாம் தெரியும். நீ இங்கிலீஷ்லேயே பேசு. Name Sudar. Oh nice name.
காலேஜுக்கு போய் உன் முகம் என்னத்தை படிச்சான்னு எங்களுக்கு தானே தெரியும். காலேஜ் காலேஜ் அறிவு கெட்டவளுக.
என்னம்மா இவ்வளோ தூரம்? வாமா வா, வந்து உட்காரு. ஓ பரவாயில்ல ஆண்டி, இருக்கட்டும். அது நாளைக்கு என்னோடய பர்த்டே, அதான் உங்களெல்லாம் இன்வைட் பண்ணிட்டு போகலாமேன்னு வந்தேன். என்னம்மா? ஐயோ அம்மா, நாளைக்கு அவளோட பிறந்த நாள்னு அப்பா சொன்னார்ல, அதுக்கு தான் நம்மளெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறோம்.
என்னது, நாளைக்கு மாலினிக்கு பிறந்த நாளா? அங்கேயே அப்பா கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு.
ஓ நாளைக்கு உங்களோட பர்த்டேயா? Advance happy birthday. Yeah thank you. Name sorry beautiful, நேமை மறந்துட்டேன். It's okay, நீங்கள் என்ன பியூட்டிஃபுல்னே கூட கூப்பிடலாம், நோ ப்ராப்ளம். சும்மா இருடி.
பின்ன விளக்கமாத்துக்கு பேர் பட்டு குஞ்சுமா. அவங்க அம்மா நம்ம தேனை பார்த்து சொன்னால இப்போ பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்.
ஆமாம், என்ன இதுக்கு முன்னாடி உங்களை நான் பார்த்ததே இல்லையே. எங்களெல்லாம் பர்த்டேக்கு இண்டிவிஜுவலாக வந்து இன்வைட் பண்ண வந்திருக்கீங்க.
ஆமாம், இப்போதான் உன்னை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறதுக்கு வந்திருக்கோம். உன்னை எப்படி தேடி வந்தது?
No no I am sorry, எனக்கு ஆல்ரெடி தேனு தெரியும், அதான் உங்களை இன்வைட் பண்ணலான்னு வந்தேன். பட் ஆனால் இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு தங்கச்சி இருக்கீங்கன்னு அவங்க என்கிட்ட சொல்லவே இல்லையே. நான் உங்களை பார்த்தோன்னே உங்களோட ஃப்ரெண்ட் ஆகணும்னு ரொம்ப ஆசையாயிடுச்சு. Let be a friend. உனக்கு தெரியுமா ஏற்கனவே?
ம் ம்
நான் அப்புறம் வச்சுக்கிறேன். ஓ அப்படியா, தேனு உங்களுக்கு தெரியுமா? ஓ ஓகே ஓகே. பட் ஆனால் இப்போது உங்களை தான் முக்கியமாக இன்வைட் பண்ணணும். நாளைக்கு என்னோடய பர்த்டே ஈவினிங் கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு எங்கள் வீட்டுக்கு வரணும். தேனு நீங்களும் தான். யா யா ஷூர். <laughs> அதுவும் அவ அவ அங்கெல்லாம் வந்து பழக்கம் இல்லைல்ல, அதனால் இப்போ தான் அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க உங்கள் டேடி இன்வைட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அவள் வரலன்னு சொல்லிட்டு இருந்தா.
ஆமாம், அவ தான் வேணான்னு சொல்லியிருக்க போறா. நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது பிளான் பண்ணி வேணான்னு சொல்ல வச்சிருப்பீங்கடி.
எனக்கு பர்த்டேன்னு தெரியாதுல்ல, அதனால சொல்லியிருப்பாங்க. இப்போ தான் தெரியுமே. எனக்காக கண்டிப்பாக வருவாங்க, அப்படி தானே தேனு?
ஆ அது அது வந்து
என்ன பியூட்டிஃபுல், சொல்லுங்கள் உங்கள் அக்கா கிட்ட, என் ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு நீ கண்டிப்பாக வரணும், என் ஃப்ரெண்டு ஆசைப்படுறான்னு சொல்லுங்கள்.
<laughs> யா யா ஷோ, கண்டிப்பாக சொல்கிறேன். ஏய், என் கூட நாளைக்கு பிறந்த நாளைக்கு வா. என்ன
அது வந்து
என்ன வந்து போயின்னு நாளைக்கு என் கூட பிறந்த நாளைக்கு வர என்ன புரியுதா உனக்கு? அம்மா ம் ம் நான் சொல்கிறேன். <laughs> கண்டிப்பாக வருவா. Thank you friend. அதான் என்னோடய ஃப்ரெண்டு. உடனே ஓகே சொல்ல வச்சிட்டிங்களே, I like it.
இப்படி தெரியாம போச்சே. இது தெரிஞ்சிருந்தா வெட்டியா புகழ்ந்தே தள்ளியிருப்பேனே. இப்படி ஒரு விஷயம் இருக்கா இவகிட்ட?
தேனு வேஸ்ட்டு. பார்த்தீங்களா, உங்கள் தங்கச்சி உடனே ஃப்ரெண்டானோடனே எவ்வளோ எனக்காக பண்ணுறாங்கன்னு. உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், வான்னு கூட சொல்லவே இல்லை.
ஏய், அது வந்து
அதை விடு, நீ வா, உள்ளே வா. இல்லைடா பரவாயில்ல இருக்கட்டும். நான் இன்னொரு ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணணும், ரொம்ப லேட் ஆகிடுச்சுல. நாளைக்கு பர்த்டே பார்ட்டியில் மீட் பண்ணலாம். நான் கிளம்புறேன், பாய். ஓ அப்படியா, சாரி, உன்னோட நேம் என்னன்னு கேட்க. மாலினி. ஓ நைஸ் நேம். கண்டிப்பாக நாளைக்கு எங்கள் ஃபேமிலியோட நாங்கள் உங்களோட பர்த்டே ஃபங்க்ஷனில் கலந்துப்போம். ஓகே, ஹாப்பி. இதுதான் என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் கொடுக்குற முதல் கிஃப்ட்டு. ஓகே, அப்புறம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே அதான் தேனு உங்களோட பர்த்டே ஃபங்க்ஷனில் கலந்துப்பா. ஹாப்பி.
அப்படி போடு அருவாள. பரவாயில்லையே மாலினி, காரியத்தை சாதிச்சிட்டியே.
Thank you. பரவாயில்ல, கரெக்டாக என்ன புரிஞ்சு வச்சுருக்கீங்க. இதுதான் பெஸ்ட் ஃப்ரெண்டு. அப்போ நாங்கள் கிளம்புறோம். என்னம்மா வந்து நட்டமே நின்று அப்படியே கிளம்புறேன்ற? வா வந்து உட்காரு, காஃபி ஏதாவது போட்டுட்டு வந்து கொடுக்குறேன்.
Copy.
Rowdy. No no aunty, late ஆகிடுச்சு. இன்னொரு நாள் கண்டிப்பாக வரேன். அதான் இப்போ நானும் சுடர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோமே, அடிக்கடி வர வேண்டியது இருக்கும். காஃபி என்ன விருந்தே சாப்பிட்றலாம். <laughs> சரிம்மா, ரொம்ப நல்லா பேசுகிறேன். ஒன் மினிட்யா, நான் போய் என் ரூமில் ஃபோன் இருக்கு எடுத்துகிட்டு வரேன். உன்னோட நம்பர் கொடு. தண்ணியாவது குடிங்க, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். இங்கே வாங்க.
வாங்க பாரி வள்ளல். சும்மா ஏடி மாலினி, நாளைக்கு உனக்கு பிறந்த நாளா?
ஆமாம், எனக்கு தான் பிறந்த நாள். நீங்கள் தான் வரலன்ட்டீங்களே, அதான் கோவிச்சுக்கிட்டேன் போங்க.
ஐயோ, உனக்கு தான் பிறந்த நாள்னு எனக்கு தெரியாதுல்ல. ஆ அப்படியா? இப்போ மாலினிக்கு பிறந்த நாள்னா வந்துடுவேன். ஆமா, மாலினி பிறந்த நாளாச்சே, வராம எப்படி? மாலினி வீட்டில் தெரியும்ல? ஆமா மாலினி மாலினி வீட்டில் எல்லாரும் இருப்பாங்க.
என்னாச்சு? இவ்வளோ ரெண்டு பேரும் அப்படி தான், ஏதாவது ஒன்று புரியாமல் பேசிகிட்டே இருப்பாளுங்க. அதெல்லாம் விடு. அதான் இப்போ வரான்னு சொல்லிட்டால. வா, இனி இந்து வீட்டுக்கு வேற போகணும், லேட் ஆயிடுச்சு. ஆமாம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இங்கேயே நாங்கள் இந்து அக்கா வீட்டுக்கும் போகணும். கிளம்பட்டா? பாய். கண்டிப்பாக வந்துடணும்.
ஆ ம்.
வா போகலாம்.
இதோ முன்னாடியே போயிட்டே இருங்க, இதோ வரேன்.
ஏதாவது பண்ணி குட்டியை கிளப்பி விட்றாத. இப்போ தான் மாலினி ஒரு வழி கொண்டு வந்திருக்கா.
சே சே, அதுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை. இதோ மேடம் கிட்ட ஒன்று பேசணும், பேசிட்டு வந்துடுறேன்.
ஆறு மணிக்குன்னா ஆறு மணிக்கே வராத, முன்னாடியே வந்துரு, சரியா?
நான் எதுக்கு இருக்கேன், கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆமாம், மற்றவங்களுக்கு வந்து ஆறு மணிக்கு, உங்கள் நாலு பேத்துக்கும் ஆறு மணிக்கெலாம் இல்லை. முடிஞ்சால் காலையிலே வந்துருங்களே.
ம், கண்டிப்பாக வந்துடுறேன்.
சரி நம்ம போவோமா, லேட் ஆயிடுச்சு. இதோ இவ ஏதோ உங்கள்கிட்ட பேசிட்டு வரலாம், வா நான் முன்னாடி நடந்துகிட்டே இருப்போம், வந்துடுவா. ம் சரி.
என்ன மறுபடியும் ட்ராமாவை ஆரம்பிச்சிட்டாளுங்களா? எல்லாத்தையும் பார்த்துட்டியா? ஆமாம். நீ ஏன் இப்படி இருக்க? என்ன பண்ண சொல்ற? என்னமோ பண்ணி தொலை. எனக்கு அவளை விட உன் மேலே தான் கோவம் ரொம்ப அதிகமாக இருக்கு. சரி அதெல்லாம் விடு, நாளைக்கு என்ன பிறந்த நாளைக்கு வரே தானே? என்னடி பண்ணட்டும்? இங்கே வாரு, அப்படியே கடிச்சு ரத்தத்தை குடிச்சு போடுவேன். ஆளும் மண்டையும் பாரு. ஏண்டி கோவப்படுற? நாளைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு நான் போகிறேன், என் கூட வரதானே? அதான். என்ன அந்த பையன் எங்கே இருப்பானேன்னு யோசிக்கிறியா? இன்னும் எத்தனை நாள் தான் இந்த கண்ணாடி உடச்சதே நினச்சிட்டு இருப்ப? அதானே. என்ன பேந்த பேந்த முழிக்கிற? அதுதானடி. ஆ ஆமாம் அதான். அதை பற்றி ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். நம்ம மாலினிக்காக பார்க்கணும்ல, அதனால நாளைக்கு நாலு மணிக்கு நான் போ கிளம்புறேன். அப்போ என் கூட வர, சரியா? இப்போ நான் இங்கேருந்து கிளம்புறேன். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தேன் உன் தங்கச்சியும் உன் சின்னம்மா வந்துடுவாளுங்க. அவளுக்கு மூஞ்சியை பார்த்தாவே எனக்கு எரிச்சலாக இருக்கு. கிளம்பட்டா?
ம் சரிடி.
சரிடி சரிடின்ட்டு இவளுக்கு ஆடு மேய்க்க சொன்னாலுங்க, புள்ளி போட சொன்னாலுங்க, பால் கறக்க சொன்னாலுங்கன்ட்டு இருந்து இருந்தேன். அப்புறம் நான் என்னை வேற மாதிரி பார்ப்பேன்.
இல்லை இல்லை வந்துடுறேன்.
ம் நான் கிளம்புறேன்.
ம். அங்கையா அவன் இங்கே இருக்கானே, சும்மாவே ஹாலை முழுங்குற மாதிரி பாப்பான். இப்போ நம்ம அவன் வீட்டுக்கு வேற போகணுமா? என்ன நடக்குமோ தெரியலையே. அன்னைக்கு வேற உன் பேர் என்னன்னா என்னை பார்த்து கேட்டானே. அப்பா, சின்னம்மா, சுடரு எல்லாரும் இருக்காங்க. முக்கியமாக ரவுடி இருக்கா. எதுவும் பிரச்சனை ஆயிடுமா? தேனே இந்த வந்துட்டு சின்னம்மா.